தெரியாது. அப்ப அந்த மாதிரியாகத்தான் நரகத்துல தூக்கி போட்டு தோல் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா கவனிக்க வேண்டிய வாசகம் பொறுக்கி எடுத்து போடுறான் பாருங்க. குள்ளமா நலிஜத்து ஜுலூதுகும், அவர்களுடைய தோள்கள் கருகும் பொழுதெல்லாம் பத்தல் நாகும் ஜுலூதன் கைரகா, உடனே அடுத்த தோல் மாத்திருவேன், அடுத்த தோல் மாத்திருவேன். எதுக்கு மாத்தினாதான் பாயிண்ட். மாத்துவேன்னு சொல்லி நிப்பாட்டினா பரவாயில்ல, எதுக்கு மாத்துவேன்னு கேட்டா நீ எதுக்குள் அதான் அதாத உணர்றதுக்கு தான். சுபஹானல்லாஹ், என்ன வார்த்தைன்னு பாத்தீங்களா? எதுக்கு செய்யறான் அத? அத அதாபுங்காண்ட உணர்வே. இத மாத்தாம விட்டேன்னு வை, வருஷ கணக்குல போட்டு உன்னைய விரட்டினாலும் உனக்கு வலிக்காது, விளங்க மாட்டேன். வேதனைன்னு உனக்கு தெரியாது, சும்மா கிடப்ப, அப்படியே போன மாதிரி கிடப்ப. அப்ப வேதனையை வழங்குறதுன்னு சொன்னா தோலை மாத்திக்கிட்டே இருப்பேன். அப்ப இந்த தோல் மாத்துவது என்பது வேதனை உணரக்கூடிய நரம்புலாம் இதுல இருக்குங்கிறத முகம்மதுக்கு சொல்ல இயலுமா? கேள்வியதான். நவீன கண்டுபிடிப்புகளோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இது மனித பேச்சு இல்லை. இது அற்புதம் நான் சொன்னது. ரசூலுல்லாஹ் அற்புதம் செஞ்சு காட்டி நிரூபிச்சுட்டு போயிட்டாங்க. உன்கிட்ட எங்க அற்புதம் இங்க இருக்கு வாடா. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒருவர் பேசிட்டு போனது இருபதாம் நூற்றாண்டு விஞ்ஞானிக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்குது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டு விஞ்ஞானிக்கு கிளாஸ் நடத்துதுயா? எப்படி நடத்துது? தோல்ல வந்து வேதனையை உணர்றதுக்கு மாத்திக்கிட்டு இருப்பேன் என்று அல்லாஹ் வேற விஷயத்தை சொல்லும் பொழுது இதையும் சேர்த்து அடிக்கிறான். இது எங்க இருக்கு? சூரத்து நிசாவுல நாலாவது சூறாவுல ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் இந்த செய்தியை நீங்கள் பார்க்கலாம். இப்படியான அற்புதத்தை நீங்க பாக்குறீங்க. அதே மாதிரி இன்னொரு அற்புதத்தை கேளுங்க. நீங்க தேனீக்களையும் தேனையும் பத்தி படிச்சிருப்பீங்க, தேனீக்கள் படிச்சிருப்பீங்க, தேனையும் படித்திருப்பீர்கள். தேனீக்களுக்கும் ஒரு அதிசயம் இருக்குது. இப்ப ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க, உலகத்திலேயே வித்தியாசமான ஒரு அற்புதமான ஒரு ஜீவன் தேனி கொசு தான். கொசு இருக்க தேனி, சுபஹானல்லாஹ், அது என்ன செய்யுதான்? இப்ப இங்கேருந்து போகுங்க, தொண்டில இருந்து ஒரு கூடு இருக்குவீங்க, தொண்டில இருந்து கிளம்பி போவோம். சின்ன தொண்டில போய் தேன் எடுத்துட்டு நினைக்கிறீங்களா? நம்புதாளைக்கு போவோமா? திருவாடானைக்கா? போய்கிட்டே இருக்கும். எங்க போவோம்? அது போகும் ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா வரைக்கும் போகும். தொண்டில உள்ள தேன் கூட்டுக்கு தேன் சேகரிப்பதற்காக வேண்டி லட்சக்கணக்கான மைல்கள் சுத்திக்கிட்டு இருக்கும். ஆயிரக்கணக்கான மைல்கள் சுத்தும். போகும்போது நம்ம போறோம் பகுத்தறிவு கருவு முடிச்சு அலைகிறிய, உனக்கு டிராபிக் சிக்னல மாத்தி போட மாத்தி வச்சா தடுமாறி போயிருவேன். இங்க இருந்து போகும்போது திருவாரூர் திருவாரூர் இப்படி போட்டிருப்பாங்க. எவனாவது ஒரு குசும்பு பிடிச்சவன் இப்படி திருப்பி விட்டான்னு வைங்க, நீ இப்படி போயிருவ. திருவாடான நினைச்சுக்கிட்டு இருந்த தேவட்டிக்கு போயிருவேன், இருக்கா இல்லையா? அப்ப அந்த மாதிரி உன்னைய மாத்தி விட்டு போயிருவாங்க. உனக்கு இவ்வளவு அடையாளம் வேண்டி இருக்குது. போகும்போது என்ன செய்யறோம்? இந்த தெருவு, இந்த கட்டடம், அந்த கட்டடம் வருது, இங்கிட்டு வடக்கு திரும்பணும், அங்கனுக்குள்ள ரைஸ் மில் வரும், அங்க இறக்கு, இவ்வளவு அடையாளம் வச்சுட்டு போறீங்களா? இவ்வளவு அடையாளம் உனக்கு தேவை இருக்கு. பத்தாவதுக்கு போர்டு வேற தேவை இருக்குது. வானத்துல என்ன அடையாளம் போட்டு இருக்குது? வடக்கு திக்கு இருக்குதா? எதையாச்சும் அடையாளம் வச்சுட்டு போவோமா? இந்த தேனி என்ன செய்யுமா? பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு போயிட்டு போன மாதிரியே வருமா? எப்படி வருமா? தடுமாறி தட்டு தடுமாறி வராதான். இப்படி போனா இப்படி இப்படி போய் இப்படி வளர்ந்து அப்படித்தான் போகும். இப்படி நுழைஞ்சு பள்ளிவாசலுக்கு நுழைஞ்சு அந்த கேட்டு வழியை வழி போச்சுன்னு வைங்களேன், அப்படித்தான் வரும். அதுக்கு இப்படி வந்துடாது, இடத்துக்கு வந்துடாதான். எப்படி வருமா? எந்த மாதிரி அது போனிச்சோ அந்த மாதிரி வந்து சேரும். கொஞ்சம் கூட தடுமாறாது, மூளையே கிடையாது அதுக்கு. உனக்கு தான் பெரிய மூளைன்னு பெருமை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா தேனீக்களை பத்தி? சுப்ஹானல்லாஹ். அவுஹா ரப்புக இலன் நஹ்லி, தேனீக்களுக்கு இறைவன் வஹி அறிவிக்கிறான். வஹிங்க இறை செய்தி அறிவிக்கிறான். எத்தனை ஜீவன்கள் இருக்குது, மனுஷர்கள் நபிமார்களை தேர்ந்தெடுத்து வஹி அறிவிக்கிற மாதிரி மொத்த ஜீவனுக்கும் சேர்த்து தேனீக்கு வஹி அறிவிக்கிறான். என்ன வஹி அறிவிக்கிறான் தெரியுமா? எப்படி வகிக்கிறான்னா, அனித்தகிதி மினல் ஜிபாலி புயூதா, மலைகளிலே கூடுகளை கட்டிக்கொள், வமின ஷஜரி, மரங்களிலும் கட்டிக்கொள், மிம்மா யாரிசூன், மனிதர்கள் எதையெல்லாம் நட்டு வைக்கிறார்களோ அதுல எல்லாம் போய் கட்டிக்கொள், சும்ம குழி மின்குள்ளி சமராத், பிறகு எல்லா கனிகளையும் சாப்பிடு, சாப்பிட்டு விட்டு ஃபசுலுகி சுபுல ரப்பிக்க துலுலா, உனது இறைவனுடைய பாதைகளிலே அனாயாசமாக போய்கிட்டே இரு. அல்லாஹ் சொல்றான், ஒரு தடுமாற்றம் இல்லாமல் ரொம்ப கேர்லெஸ்ஸா போய்கிட்டே இரு என்று வஹி அறிவித்தோம். தேனிக்கு நாம் சொன்னோம். என்ன சொன்னோம்? நீ பாட்டுக்கு போய்கிட்டே இரு, போன மாதிரி வந்து சேருவ, நீ எந்த அடையாளம் வைக்க வேண்டியதில்லை. நம்ம எப்படி போன, வடக்க போனோமா, உனக்குள்ள கடை இருந்துச்சா, அந்த டீக்கடை அடைச்சிருந்துச்சா, மூடி இருந்துச்சா, உன்னையும் பார்க்காத தேனியே போ, போய்கொண்டே இரு, போன மாதிரியே திரும்பி சாதாரணமா வா, வந்து சேருவ என்று நாம் வஹி அறிவித்தோம். இதை கண்டுபிடிக்க இத்தனை வருஷம். இப்ப ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு சொல்றாங்க, தேனி ஒரு அற்புதமான படைப்பு, எத்தனை ஆயிரம் மைலுக்கு போனாலும் அந்த கூட்டு கரெக்டா வந்துருது. என்ன இருக்கிறதுக்கு பெரிய கண்ணு இருக்குதா, பெரிய மூப்ப சக்தி மூக்கு இருக்குதா, பெரிய மூளை இருக்குதா, பெரிய ஐன்ஸ்டீன் பில்கேட்ஸ் மாதிரி பெரிய விஞ்ஞானியா இருக்குதா? ஒரு இளவும் இல்லைன்னு நினைக்கிற ஒரு அற்பமான பிராணிக்குள்ள இவ்வளவு பெரிய ஆற்றல் வச்சிருக்கிற ரெண்டு விஷயம் இருக்குது. அல்லாஹ் வந்து நினைச்சா எதுக்குள்ள எதையும் வைக்குவான், அப்படிப்பட்ட சக்தியும் இருக்கிறது. அது அல்ல பிரச்சனை. இது எப்படி முகமதுக்கு தெரியுங்கிறதான் பிரச்சனை. நான் சொல்ல வந்த பிரச்சனை வேற டாபிக் அது. இது எப்படி முகமதுக்கு தெரியும்? எந்த பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுத்தாங்க அன்னைக்கு? நீ படிக்கலையப்பா, நான் படிக்கலையே, அவருக்கு எப்படி சொல்லி தந்துப்பாங்க? என் பிள்ளைய வேண்டாம் அதை படிப்பான். நான் படிச்சேனா? என்னுடைய காலத்தில் இந்த தேனியை பத்தி இப்படி அறிவு இருந்துச்சா? நான் படிச்ச காலத்துல இல்லாத ஒரு அறிவு என் பிள்ளைக்கு தான் கிடைக்குது இந்த அறிவு. இது எப்படி முகமதுக்கு தெரியும்? முகமது வார்த்தை இல்லை இது. இதுக்கு நிச்சயமாக இன்னஹுல கவுலுன் ஃபஸ்லுன் வமா ஹுவ பில் ஹஸ்ல், இது வந்து தெளிவான சொல், கேலிக்குரிய சொல்லு இல்லை, வீணான சொல்லு இல்லை. அல்லாஹ்வே இந்த சொல்லுக்கு அப்படி சொந்தம் கொண்டாடுறான். அப்ப அந்த மாதிரியான ஒரு அதிசயத்தை பார்க்கிறோம். அது மட்டும் அதிசயம் இல்ல. நீங்க தேனை தேனியை பத்தி தேன் தேனை பத்தி உள்ள நாலேஜ் என்ன?
தேனுடா என்னங்க நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன செய்யுமா, அப்படி பூக்கள்ல போய் அப்படி தேனை உறிஞ்சிக்கிட்டு வந்து நமக்கு அவனி கூட்டுல சேர்த்து அது என்னமோ துண்டு ஊழியம் செய்யுது என்று நீங்கள் பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படித்தானா? தேனி கிடையாது. தேனீக்கள் வந்து தேனையை உறிஞ்சிக்கிட்டு வந்து உங்களுக்கு சேர்த்து தர்றது இல்ல. அது என்ன செய்யுதுன்னு கேட்டா, தேன்ல மலர்ல உள்ள குளுக்கோசுகளை, குளுக்கோஸ் இருக்கு எல்லா மலர்கள்லையும், அந்த குளுக்கோஸை சாப்பிடுது. நல்லா விளங்கிக்கணும். தேனீக்கள் என்ன செய்யுது? வாயில உறிஞ்சிக்கிட்டு வந்து உங்களுக்கு ஊத்தல, அது வயிற்று பாட்டுக்கு திங்குது. அது அது என்ன செய்யுது? அதனுடைய வயிற்று பாட்டுக்காக வேண்டி அந்த குளுக்கோஸ்களை சாப்பிடுது. சாப்பிட்ட உடனே உள்ளுக்குள்ள மிஷின் இருக்குது, அது உள்ள அந்த மிஷின் என்ன வேலை பண்ணுது? அப்படி அரைச்சி ரெண்டு பைய பிரியுது. ஒரு பையில வந்து மலத்தை தள்ளுது, இன்னொரு பையில தேனை தள்ளுது. அது ரெண்டா பிரிச்சு ஒரு மாதிரியா கெட்டியா உள்ளது ஒரு பைக்கு தள்ளிடுது, கொஞ்சம் தோல கொல கொலண்டு உள்ளது என்ன செய்யுது? இன்னொரு பைக்கு தள்ளுது. அது வயிற்றுல இருந்து வெளியே மறுபடியும் என்ன செய்யுது? அது கழிக்குது. வெளிக்கு போற மாதிரி ஒண்ணுக்கு இருக்குன்னு போங்களேன், அவ்வளவுதாங்க. வெளிக்கு இருக்கிற மாதிரி ஒண்ணுக்கு இருக்குது, ஒண்ணுக்கு இருக்கிறது தான் தேனு. நீ குடிக்கிறீங்கள தேனு. இன்னைக்கு விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி தேனி இருக்கிற தேனி அதை ஏ சைஸுக்கு பாக்குறாங்க உட்கார்ந்துக்கிட்டு. அப்ப தெரியுமா இல்ல எங்க வருதுன்னு? தேனிய தேனி சைஸுக்கு பார்த்தா தெரியாது, ஏ சைஸுக்கு தேனியை பார்த்துக்கிட்டு எங்க இருந்துடா தேனி வருதுன்னு இப்படி ஆராய்ச்சி பண்ணாண்டா அது பேக் சைட்ல இருந்து ஊத்துது, இங்க இருந்து ஊத்தல, வாயில இருந்து ஊத்தல. இத வந்து இப்ப கூட புதுசா நிறைய பேர் பார்க்க அதிசயமா கேக்குறீங்க. இது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாங்க. இதை பழைய விஷயம் இது. இத வந்து பாருங்க, Quran சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் சும்மா சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, சும்மா குலி மின சமராத், தேனியே தேனிக்கு உத்தரவு போறான் அல்லாஹ், கனிகளை உண்ணுங்கிறான். எடுத்துக்கிட்டு வந்து குடுன்னு சொல்லல, கனிகளை குழி தின்னு, கனிகளில் இருந்து தின்னு. தின்னுட்டு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்னா, யஹ்ருஜு மின் புத்தூனிஹா, அதனுடைய வயிறுகளில் இருந்து வெளியாகிறது ஷராபுன், ஒரு பானம் வருகிறது. எதிலிருந்து வரவில்லை? வாயிலிருந்து வரவில்லை. தேன் என்பது தேனீக்களுடைய வாயிலிருந்து வருவதில்லை. தேன் எங்கிருந்து வருகிறது என்று சொன்னா யஹ்ருஜு மின் புத்தூனிஹா, அதனுடைய வயிற்றிலிருந்து வருகிறது. ஷராபுன், ஒரு பானம் வருகிறது. முக்தலிஃபுன் அல்வானுஹு, பலதரப்பட்ட நிறங்களிலே ஒரு பானம் வருகிறது என்று அல்லாஹ் சொல்றான். வயிற்றிலிருந்து வருது எப்படி சொல்ல இயலும்? முகமதுக்கு சொல்ல இயலுமா? உங்க வாப்பா சொல்ல, எங்க வாப்பா சொல்லலையே, உங்க வாப்பா காலத்துல எங்க வாப்பா காலத்துல ஒருத்தர் சொல்லலையேங்க. இது யார் சொல்றா? ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் சொல்றாரு, வயிற்றுல தான்டா வருதுங்கிறார். இந்த கருவிலாம் கண்டுபிடிக்கல, இத்தா பெருசா காட்டுறதெல்லாம் கண்டுபிடிக்கல. தேனி கூட்டுல உட்கார்ந்து உட்கார்ந்து உத்து உத்து பார்த்தாலும் உனக்கு தெரியாது அது வாய் எங்க இருக்கு மத்தது எங்க இருக்குன்னு தெரியுமா உனக்கு? தெரியாது. அப்ப எப்ப தெரியும்? அதுக்குரிய சாதனங்களை கண்டுபிடிச்ச பிறகுதான் தெரியுது. அப்படி கண்டுபிடிச்சு சொல்லக்கூடிய இந்த நாலேஜ் வந்து அன்னைக்கு சொல்லப்படுது. சூரத் தேனின்ற ஒரு சூறா, சூறாவுக்கு பேரே தேனி. அந்த தேனிங்கிற சூறாவுல அறுபத்தெட்டு அறுபத்தி ஒன்பது வசனத்தை படிச்சீங்கன்னு சொன்னா அப்படியே ஆச்சரியத்துக்கு மேல ஆச்சரியம், பிரமிச்சு நிக்கிறோம்.
இது மனுஷனுக்கு முடியாது, முகம்மதுக்கு சொல்லவே இயலாது. அவரை படைத்த உன்னையும் என்னையும் படைத்த ரப்புல் ஆலமீனிடமிருந்து வந்த செய்திதான், அவனுடைய தூதர் தான், அவனுடைய மார்க்கம் தான். இதுலதான் தொலை சொல்லுது, இதுதான் நோன்பு வைக்கவும் சொல்லுது. இதை நம்புனா அதை நம்பு. இதுதான் சொர்க்கத்தை சொல்லுகிறது, இதுதான் நரகத்தை சொல்லுகிறது, இதுதான் மறுமை விசாரணையை சொல்லுகிறது, அதையும் நம்பு. இதான் உன் வாழ்க்கை முடிஞ்சு போறது இல்ல, இன்னொரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லுது. அதையும் சேர்த்து நம்பி உன் வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்க. அதுக்கு சொல்ற விஷயம். இன்னைக்கு சாதாரணமா எல்கேஜி விஷயம் தான் இதுவும். இன்னைக்கு எல்கேஜி நான் சொல்ற பல விஷயம் எல்கேஜி விஷயம் தான் தெரியும். இதெல்லாம் பெரிய விஷயமா நீங்க நினைக்க கூடாது. அது விஷயம் எங்க இருக்குன்னு கேட்டா இது எப்படி முகமதுக்கு தெரியும் என்பதெல்லாம் இருக்கு விஷயம். செய்தி புதுசு கிடையாது. இப்ப உயிரினங்கள் இருக்கு, ஆணும் பெண்ணும் சேர்ந்து சேர்க்கை செய்து இன விருத்தி பண்ணது நம்ம கண்டுபிடிக்கிறோம். மனுஷன்ல, ஆடு மாடு கழுத குதிரையில, ஈ எறும்புல, அதுக்கும் சின்னதா இருக்குல்ல கிருமியில கூட, கிருமிக்கும் கிருமியா இருந்தாலும் சரி, அதுகளெல்லாம் கூட என்ன செய்யுது, தனக்குள்ள தன்னுடைய ஜோடியை தேர்ந்தெடுத்து இன விருத்தி செய்யறது நீ கண்டுபிடிச்சிருக்கான். ஆனால் தாவரங்களிலும் ஜோடி இருக்குன்னு எப்ப கண்டுபிடிச்சான்? சென்ற நூற்றாண்டுல கண்டுபிடிக்கிறான். தாவரங்கள்லையும் ஆண் இருக்குது, பெண் இருக்குது. ஒரு மரத்துல காய்க்கிற பூவுலையும் ஆண் இருக்குது, பெண் இருக்குது. ஆண் பூ பெண் பூ இருக்கு பாருங்க, ரெண்டும் சேர்ந்தா தான் காய்க்கும். பூக்கிற பூவெல்லாம் காய்ப்பதில்லை. என்ன செய்யணும்? ஆண் பூவும் பெண் பூவும் சேர்க்க செய்யணுங்க. அப்பதான் ஒரு மா மாமரத்தினுடைய ஒரு மாங்காய் சாப்பிடுறேன்னு சொன்னா அங்க என்ன வேலை நடக்குது? ஒரு ஆண் பூவும் பெண் பூவும் இணைகிறது. அது எப்படி இணையும்? அது எப்படி இணையுங்கிறேன். மனுஷன் உயிரினம் போய் இணைஞ்சுக்கிருவான். பூ போகுமா? மரத்தை கொஞ்சம் இருந்து போயிட்டு வந்துடுறேன் சொல்லிட்டு போகுமா? அதுக்கு அல்லாஹ் என்ன பண்றான்? வேற செட்டிங் பண்றான், இணையணும். அதுக்கு என்ன பண்றான்? ரெண்டு வேலை செய்யறான் அல்லாஹ். எப்படி வேலை செய்யறான்? ஆண் பூக்கள் என்று சொல்லக்கூடிய பூக்கள்ல மகரந்த பொடிகள், ஏறத்தாழ நம்முடைய உயிரணுக்கள் மாதிரி. அந்த மகரந்த பொடி என்பது ஆண்களிடமிருந்து வெளிப்படுகிற உயிரணுவுக்கு ஒப்பானது. மகரந்த பொடிகள் என்று அந்த பொடிகள் இருக்குது ஆண் பூவுல, அந்த பொடி பெண் பூவுல இருக்காது. வண்டு போய் என்ன செய்யுமா? அது சுயநலத்துக்காக வேண்டி தேன் குடிக்க போகும். வண்டு போற விஷயம் வேற நோக்கத்துக்கு போகுது. அதுல உள்ள குளுக்கோஸை எடுக்க போகும்போது காலில் வந்து ஒட்டிக்கிறோம். எது ஒட்டிக்கிறோம்? மகரந்த பொடி. அப்படியே வந்து ஒரு பெண் பூவுல உட்கார்ந்துகிட்டு அங்கேயும் உறிஞ்சும். உறிஞ்சும் போது நன்கொடை எது கொடுத்துட்டு போயிடும். எதை? அங்கிருந்து எடுத்த ஆண் பூவுல இருந்து எடுத்த மகரந்த பொடி வச்சுட்டு போயிடும். அந்த பூக்கள் மட்டும்தான் காய்க்கும். ஆண் பூவிலிருந்து வந்த அந்த மரக மகரந்த பொடி, அதாவது உயிரணுன்னு வச்சுக்கிறீங்களேங்க, புரிஞ்சுக்கிறதுக்கான உயிரணு அதுக்கு பேரு, புரிஞ்சுக்கிறதுக்கு தான். அந்த உயிரணுவை எடுத்துக்கொண்டு வந்து அதுல கொண்டு வச்சுட்டு போயிடும். வச்சவன் அப்படி வைக்கப்பட்ட பூக்கள் மட்டும்தான் காய்க்கும். அல்லது அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டா, காத்து அடிக்குது பாருங்க. காத்து அடிக்கும் போது கொஞ்சம் வேகமா காத்து அடிக்குன்னு வைங்க, ஒரு இருபத்தஞ்சுல பத்து பதினஞ்சுல அடிச்ச சாதாரண காத்து, ஒரு இருபத்தஞ்சுல அடிக்குதுன்னு வைங்களேன், ஒரு நாற்பது அடிக்குன்னு வைங்களேன், அப்ப ஆண் பூவுல உள்ள மகரந்த பொடிகள் பறக்கும். பறந்து கண்ணா பின்னாண்டு போய் என்ன செய்யும்? பூக்கள்ல உட்காரும். அந்த வருஷம் காய் ஜாஸ்தியா காய்க்கும்.
அதாவது இந்த வண்டு போய் உட்காரும் போது காய்ச்சல் குறைச்சு போயிடும். ஒரு வருஷம் குறையும், ஒரு வருஷம் கூடுது பாருங்களேன். ஒரே மரம் தான், இந்த வருஷம் மகசூல் கம்மி, போன வருஷம் நல்லா நிறைய இருந்துச்சு, அதே மரம் தானப்பா, போன வருஷத்தை விட இந்த வருஷம் கூடுறது இப்படி கூடுங்க. வீட்டாகிட்ட போன பலவீனமாக ஆகணும். போன வருஷம் கொஞ்சம் சரியில்லை, இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அது எப்படி நல்லா இருக்கு? போக போய் வீக்கு தானே. அப்படி இல்ல, போன வருஷம் காத்து பத்தல, தூவல சரியா, இந்த வருஷம் நெஞ்சிருச்சு, முடிஞ்சு சகட்டு மணி தூவி விட்டு போயிருச்சு. அப்ப தூவி விட்டோன்னு ஆச்சு, பெண் பூக்கள்ல உட்கார்ந்தோடனே அது இப்படின்றத இப்ப சொல்லலாம். இப்ப கண்டுபிடிச்சு என்ன செய்யலாம்? ஆராய்ச்சி பண்ணி பூக்கள் ஏன் காய்க்கிறது இல்லை, இந்த பூக்கு அந்த பூக்கு என்ன வித்தியாசம், அதுல என்ன சேர்ந்திருக்கு, இதுல என்ன சேரல, அதுல எல்லாம் கண்டுபிடிக்கிற கருவிகள் வச்சுதான். இது அன்னைக்கு சொல்ல முடியுமா? ஆயிரத்தி நானூறு வருஷம் சொல்ல முடியுமா? சொல்றான் பாருங்க, அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஹுவல்லதி மத்தல் அர்ல வஜஅல ஃபீஹா ரவாசிய வ அன்ஹாரா வமின் குல்லி சமராத்தி ஜஅல ஃபீஹா ஸௌஜைனி இஸ்னைனி. ஒவ்வொரு கனி வர்க்கங்களிலும் இரண்டு ஜோடிகளை, ஆண் பெண் என்ற இரண்டு ஜோடிகளை நான் படைத்து வைத்திருக்கிறேன் கனிகள்லையா. எதுக்கு சொல்றான்? சொல்லிவிடல சொல்றான், இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். சிந்திக்கிற மக்களுக்கு இதுல சான்றுகள் இருக்கின்றன. சிந்திச்சு பாடுறாங்களா? டேய், ஆண் பெண்ணு தாவரத்தில் இருக்கிறாங்க. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி தாவரத்தில் என்ன இருக்கு? ஆண் பெண் இருக்குதுங்கிறான் அல்லாஹ். அதே மாதிரி சொல்றான், இது எங்க இருக்குது? சூரத்து ராது மூணாவது வசனத்துல இதை பார்க்கலாம். இருபதாவது சூரா தாகா சூரா ஐம்பத்தி மூணாவது வசனத்துல அஹ்ரஜ்னா பிஹி அஸ்வாஜம் மின் நபாத்தின் சத்தா, பலதரப்பட்ட தாவரங்களிலிருந்து ஜோடிகளை நாம் வந்து இணைஞ்சிருக்கிறோம். அஸ்வாஜன் ஜோடிகளை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். அங்கேயும் ஜோடி இருக்கிறாங்களாம். ஜோடினால ஆண் பெண்ணு தான் அர்த்தம். ஜோடி இருக்குன்னு எல்லாம் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி சூரத்து ஷுஅரா கவிஞர்கள் என்ற சூறாவுல ஏழாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். அவலம் யரவு இலல் அர்லி, பூமியில அவர்கள் காணவில்லையா? கம் அம்பத்னா பிஹா மின் குல்லி ஸௌஜின் கரீம், மரியாதைக்குரிய எத்தனையோ ஜோடிகளை முளைக்க செய்திருக்கிறோம், ஜோடி ஜோடியாக முளைக்க செய்திருக்கிறோம். மௌத்தா போன ஆளுக்கு ஓதுற யாசி இல்ல. அல்லாஹ் சொல்றான், சுப்ஹானல்லதி ஹலக்கல் அஸ்வாஜ குல்லஹா மிம்மா துன்பித்துல் அர்த் வ மின்